ம்.
எந்திரிச்சு வேலையை பாருடா டேய்.
ஆறுவடி சோளம் குத்தி ஆடு மாடு தண்ணி கட்டி அடுப்பு வேலை கவனிச்சாங்க அன்னைக்கு. இன்னைக்கு அரைப்படிய ஆக்கிட்டு ஆம்பளைய மிரட்டிட்டு அடுப்பு மூளை கிடக்குறாங்க இன்னைக்கு.
சேது வந்தானா கூட்டிட்டு போவேன்.
இல்லைங்களா?
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
கம்மஞ்சோறு சோளச்சோறு கருகி போன தீவச்சோறு கரைச்சு நல்லா குடிச்சாங்க அன்னைக்கு. இன்னைக்கு காப்பி கடை இட்லிய கழுத்து மட்டும் தின்னு போட்டு களிய கண்டா முறைக்கிறாங்க இன்னைக்கு. அன்னைக்கெல்லாம் நாங்க ஒரு சாப்பிட்டு கிழிச்சு போனா தைச்சு போட்டுருந்தோமுங்க, தைச்சு தான் போடுவோம். கந்த துணி வீத்த துணி பொறிஞ்சு போன வீத்த துணி பொறிஞ்சு நல்லா கட்டுனாங்க அன்னைக்கு. இன்னைக்கு சிலுக்கு மேல சிலுக்கு வந்து சீரான வாயில்ஸ் வந்து மிங்கோ சுவா மீறி போச்சு இன்னைக்கு.
பின் கொஸ்டின் போச்சு.
இல்லைங்களா?
கரெக்ட் கரெக்ட்.
அன்னைக்கு எங்க காலத்துல இங்க பொண்ணு பார்க்க வாரானா அந்த பிள்ளைங்களுக்கு சமாசம் தெரிஞ்சா அந்த பிள்ளைங்க அந்த வீட்டுல இருக்காது. அந்த காலத்துல வேற வீட்டுக்கு ஓடி இருக்கும். அப்படி அத்தை மக மாமா மக ஆம்பளைக வாரானா அடுத்த வீடு தாண்டு நாங்க அன்னைக்கு. இன்னைக்கு அத்தை மக மாமா மக ஆம்பளைக வாரானா ஆறு சஞ்சிகளை கட்டி பாவாடைய கட்டிட்டு பவுடர் தான் பூசிட்டு பசுப்பு நட நடக்கிறாங்க இன்னைக்கு.
பசுப்பு நட.
இல்லைங்களா? ஆமாங்க,
ஆமா, பசங்கடா.
என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க.
சொல்லுங்க.
இங்க பாருங்க, அன்னைக்கெல்லாம் அஞ்சு ஒரு புள்ள அஞ்சு அஞ்சு புள்ள ஆறு புள்ள இருந்தாலும் கூட ஒரு பையன் வேணும்னு பழனிக்கு பன்னெண்டு அமாவாசை போனாங்க.
அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு நடந்து சொல்றேன்.
பன்னெண்டு அமாவாசை போவாங்க அன்னைக்கு.
பையன் வேணும்னா
அஞ்சாறு பிள்ளைங்க இருந்தாலும் ஒரு பையன் வேணும்னு அன்னைக்கு அவ்வளவு பத்து உருப்படி பெத்தெடுத்தாங்க. இன்னைக்கு எப்படின்னு தெரியுங்களா? இன்னைக்கு புள்ள அன்னைக்கெல்லாம் புள்ள குட்டி வேணும்னு கோய குளம் போனாங்க, கும்பிட்டாங்க சாமிகளை அன்னைக்கு. இன்னைக்கு புள்ள குட்டி வேண்டாம்னு ஊசியத்தான் போட்டுட்டு உயிர் போக நடக்கிறாங்க இன்னைக்கு. உண்மைங்களா இல்லையோ? ஒன்ன ஒரு சண்டை பெற்றுட்டு இன்னைக்கு அந்த பிள்ளை பலனா இருக்குதுங்களா?
உண்மை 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 உண்மை.
இல்லை, பலன் இல்லை, பலன் இல்லை. ஆமாம்.
அந்த ஃபோனை தான் வச்சுட்டு சாப்பிடுங்களேன். இதை சொல்லுங்க.
இது என்ன தோசை சுடுற கரண்டியில சோறு போட்டுட்டு இருக்க?
சாப்பாட்டு கரண்டி கழுவாம இருக்கு,
கழுவாம கிடக்கு.
தள்ளுங்க.
ம்,
என்ன குழம்புது?
அது ஏதோ ஒரு குழம்பு, சாப்பிடுங்க. கொஞ்சம் குழம்பு லேசாக தொட்டு சாப்பிடுங்க. அதாவது ரொம்ப கலக்காம லைட்டாக பிசைஞ்சு சாப்பிடுங்க.
லைட்டாவா?
ம்,
என் சாம்பாரை பிசைஞ்சு குழச்சி அடித்தா நல்லா இருக்குமா? லைட்டாக பிணைஞ்சு சாப்பிடுங்க.
இது லைட்டாக பிசைஞ்சு சாப்பிட்ற குழம்பு, பிசைஞ்சு சாப்பிடுங்க.
ஓ, உப்பு கூட போட்டேன்னு சொல்ல வேண்டியதுதானே முண்டம்.
லைட்டாக பிசைஞ்சு சாப்பிடுங்க, கரெக்டாக இருக்கும்.
ஓ, இப்போ இது டெக்னிக்கு. உப்பை நிறையா போட்டால் லைட்டாக பிணைஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கிறது.
அட, இந்த குழம்பு அப்படி சாப்பிட வேண்டியதுதான். எங்க எங்க அங்க வாங்க, பேய் வீடு பார்த்துட்டுலாம் வாங்க.
என்ன இதுக்குள்ளையா?
ஆமாங்க, உள்ள பேயெல்லாம் இருக்குங்க, வாங்க.
நான் தான் டெய்லியும் பார்க்குறேனே. அது பத்தாதா?
அப்பாப்பா வாங்கப்பா பேய் பார்க்கலாம்.
இந்தா இருக்கு பாருடா. கௌசி கிளம்பிட்டியா? நேரம் அது.
கிளம்பிட்டேங்க, இருங்க, இங்க பாருங்க.
ஒரே குசி தான் நாட்டு இருக்குது.
பின்ன பத்து நாளைக்கு எனக்கு சோறாக்குற வேலையே இல்லைங்க.
ஆ
பாருங்க எத்தனை பத்திரிக்கை வந்து கிடக்குதுன்னு.
சரி, எல்லாம் இருக்கட்டு.
ஆ ஆ
டிசம்பர் நேரம் ஆச்சு, நீ போய் கிளம்பிட்டோம்.
இருங்க இருங்க, வந்துடுறேன்.
ம், சீக்கிரம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு.
ஏங்க, என்னோட வளையல காணோம்.
வலையெல்லாம் பேங்க்குக்கு போய் மூணு நாள் ஆச்சு.
பேங்க்குக்கா?
ஆ எதுக்கா?
எதுக்கு வச்சீங்க? ஆ,
பதிமூணு பத்திரிக்கை வந்திருக்குது. கரூர் கல்யாணம் மூணு பத்திரிக்கை ஆயிரம் ஆயிரம் வைக்கணும். புதுக்கோட்டை கல்யாணம் நாலு பத்திரிக்கை ஐநூறு ஐநூறு வைக்கணும். என் தங்கச்சி வீட்டு விசேஷம் அரை பவுன் மோதிரம் பத்து வருஷம் முன்னாடி நம்ம கல்யாணத்துக்கு போட்டிருக்காங்க. இப்போ அது எவ்வளோன்னு பார்த்துக்க, அது வைக்கணும். அது இல்லாமல் உன் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று, அதுக்கு போகணும். எல்லா கல்யாணமும் வச்சு முடிச்சது பின்னாடி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மிச்சம் இருக்குது. இதை வச்சு தான் பெட்ரோல் போட்டு இந்த அஞ்சு நாள் பத்து நாள் ஊர் சுற்றிட்டு வரணும். இந்தா உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறது, தங்கச்சி வீட்டுக்கு போகிறது எல்லாம் இதில் முடிச்சுக்கணும்.
அது சரி, என் நகையை எப்ப திருப்பி தருவீங்க?
ம், நம்ம ஒரு விசேஷம் வச்சு மொய் வாங்கி திருப்பிக்கலாம்.
ஏங்க, ரெண்டு நாளா சொல்லிட்டு இருக்கிறேன் அந்த ஃபேன் ஓட மாட்டேங்குதுன்னு. ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு பார்க்கலாம்னு சொல்றேன்ல, அதை பண்றீங்களா நீங்க?
வீட்டில் ஒரு ஜிடி நாயுடை வச்சுக்கிட்டு இந்த சுச்சுலிப்பி வேலைக்கெல்லாம் மெக்கானிக் கூப்பிட்டா என்ன ஆகிறது?
இதுதான் உங்க இன்ஜினியரிங்கா? யூடியூப் பார்த்து பண்ணியாக்கு?